யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras vlog channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, கெட்டிச்செவியூரில் இருக்கிற ஞானாம்பிகை உடனமர் ஸ்ரீ கைலாசநாதர் கோவிலுக்கு தாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கோபி டு திருப்பூர் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து கோபி வரும் பேருந்துகளும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவையிலிருந்து பெருமாநல்லூர் வழியாக கோபி வரும் பேருந்துகளும் கெட்டிச்செவியூரில் நிற்குமுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு அருகிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சிவபெருமான் முதல்ல பார்த்தீங்கன்னா தற்போதுள்ள கோயிலுக்கு பின்புறம் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தாந்தோன்றி அம்மன் கோவிலில் ஒரு சிறிய கோவிலாக இருந்ததுங்க. பின்பு தற்போதுள்ள இடத்துல பெரிய கோவிலாக கட்டப்பட்டிருக்குதுங்க. இந்த சிவாலயம் பார்த்தீங்கன்னா குழந்தை பேரும் அரு குழந்தை பேறு அருளும் தலமாக விளங்குகிறது. அதோடு பார்த்தீங்கன்னா நோய் தீர்க்கும் தலமாகவும் விளங்குகிறதுங்க. இந்த கோவிலில் வருகிற புரட்டாசி இருபத்தைந்தாம் நாள் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களும் நிவர்த்தி செய்கிற ஆயுள் விருத்தி அளிக்கிற ஏகாதச ருத்ர மகா யாகமும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், அதாவது விஜயதசமி அன்று பன்னிரெண்டு பத்து இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கர்ம வினைகள் நீக்கி நற்பலங்கள் கொடுக்கும் சர்வசக்தி நவசண்டி மகாயாகமும் நடைபெற இருக்குதுங்க. இந்த இரு பெரும் மகாயாக பெருவிழாவில் கலந்து கொள்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக இந்த சரஸ்வதி பூஜை அன்று நடைபெற இருக்கும் ஏகாதச ருத்ர மகா யாகத்தில் கலந்து கொள்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னா பார்த்தீங்கன்னா சகல தோஷமும் நிவர்த்தி ஆகுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீராத நோய்கள் தீருங்க, கர்ம வினைகள் தீரும், எல்லோருடைய வாழ்விலும் முன்னேற்றம் ஏற்படுங்க, திருமண தடை, குடும்ப சிக்கல்கள் தீருங்க, அவரவர் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அதை அத்தனையும் பெற்றுத்தரும் ஒரு வழிபாடு தான் இந்த ஏகாதச ருத்ர மகா யாகங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா விஜயதசமி அன்று நடைபெறும் மகா சண்டி யாகம். இந்த யாகத்தில் கலந்து கொள்வதால் முப்பெருந்தேவியின் அருள் கிடைக்குங்க. அதாவது வீரம், கல்வி, செல்வம் இவை மூன்றும் கிடைக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா வறுமை ஒழியும், பகைவர்களை வெல்லும் ஆற்றல் உண்டாகும், தைரியம், வலிமை, நிம்மதி கிடைக்கும், தன்னை அறியாமல் ஏற்படும் அச்சம் விலகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்குங்க. நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அப்புறம் கிரகப்பீடை, கிரகதோஷம், சாபம் போன்றவை நம்மை விட்டு வில விலகுங்க. அப்புறம் கணவன் கணவன் மனைவி பார்த்திங்கன்னா ஒற்றுமை ஓங்குங்க. அப்புறம் திருஷ்டி உபாதைகள், சத்ரு தொல்லை போன்றவை நீங்குமுங்க. இந்த இரு பெரும் யாகங்களையும் ஒரு சேர தரிசிப்பது லட்சம் கும்பாபிஷேகம் பார்ப்பதற்கு சமங்க. ஆதலால் இந்த இரு பெரும் யாக வேள்வியில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் ஒரு லட்சம் கும்பாபிஷேகத்தை நேரில் தரிசனம் செய்த பலன் கிடைப்ப கிடைக்கும் என்பது ஐதீகங்க. அதனால் மறக்காமல் நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தை சுற்றி இருக்கிற மக்கள் மட்டுமல்லாமல் மற்ற மாவட்ட மக்களும் இந்த கோவிலுக்கு வந்து இந்த இருபெரும் யாக விழாவில் கலந்து இறைவனருள் பெற்று சகல தோஷம் நிவர்த்தியாகி நிம்மதியாக வாழணும்னு நிம்மதியாக வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கெட்டிசேவியூர் பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அற்புதமான திருத்தலம், குழந்தை பேரும் அருளும் திருத்தலம். அது மட்டும் இல்லாமல் நோய் தீர்க்கும் திருத்தலமாக இந்த கைலாசநாதர் அமைஞ்சிருக்கிறாருங்க. இந்த கோவிலோட தல விருட்சமே பார்த்திங்கன்னா சிவனுக்கு உகந்த வில்வ மரந்தாங்க. எல்லோரும் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்து இறைவனை தரிசனம் பண்ணணும். கண்டிப்பாக இந்த இரு பெரும் யாக விழாவில் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டு இறைவனர்களை பெறுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேங்க. இந்த இந்த மாதிரி யாகங்கள்லாம் இப்போ நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்து கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு மேலாச்சுங்க. இந்த யாகங்கள்லாம் நடக்கணும்னா நிறையா பொருட்செலவு தேவைப்படுதுங்க. அதனால் இந்த மாதிரி யாகங்கள்லாம் நடக்கிறது ரேர். இந்த கோயிலை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. யாரை கான்டாக்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. மறக்காமல் இந்த இரு பெரும் யாக விழாவுக்கு எல்லாரும் வரணும். அனைவரும் வருக, இறைவனருள் பெறுக. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். Please subscribe my channel, please support me. இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி யாகங்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் நடக்கிறது இது பார்த்திங்கன்னா ரொம்ப வருடங்களுக்கு கழித்து நடக்குதுங்க. அதனால் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் வரட்டும், எல்லோருக்கும் இந்த புண்ணியம் கிடைக்கட்டும். யா நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிவபெருமானோட அருள் கிடைக்கும். ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.